தவறு செய்வது மனித இயல்பு என்பார்கள். ஒரு மனிதன் சந்தர்ப்ப சூழல்களால் எதிர்காலத்தை உணராமல் தவறு செய்து விடுவதால் குற்றவாளியாக மாறி சிறைவாசம் செல்கிறான். சிறையில் இருப்பது கடுமையான தனிமைப்படுத்தும் மற்றும் மனதளவில் கடினமான அனுபவத்தை தரக்கூடியதாக இருக்கும். தனிமை, அழுத்தமான சூழல் போன்ற காரணங்களால் மனதளவில் பெரும் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். அவ்வாறு சிறை சென்ற கைதிகள் பலரும் அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்றுதான் நினைக்கின்றனர். விடுதலைக்கு பின் அவர்கள் தங்கள் வாழ்வினை வேலைவாய்ப்புடன் நிலையான வாழ்க்கையை வாழ ஊக்குவிக்கிறது சிறை நிர்வாகம். அந்த வகையில் சிறைச்சாலைகள் என்பது தண்டனை கூடமாக மட்டும் பார்க்காமல் அதனை ஒரு மறுவாழ்வு கூடமாக எண்ணி அங்கு கிடைக்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சியின் வாயிலாக பல கைதிகள் தங்களது வாழ்வினை மேம்படுத்திக் கொண்டு வருகின்றனர். அதே சமயம் சிறைவாசிகளின் மறுவாழ்விற்காக பல்வேறு கைவினை தொழில்களும் சிறை நிர்வாகம் சார்பில் கற்றுத்தரப்படுகிறது. கோவையில் ஏற்கனவே கைதிகள் மறுவாழ்வு திட்டத்தில் காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் உள்ள சிறைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் சந்தை நடத்தப்படுகிறது. இங்கு கைதிகளால் தயாரிக்கப்பட்ட போர்வை, துண்டு, காக்கி துணி மற்றும் உணவு பண்டங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. அதேபோல் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனுடன் இணைந்து 22 சென்ட் இடம் தேர்வு செய்யப்பட்டு பெட்ரோல் பங்க் அமைக்கப்பட்டு நல்ல முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 24 மணி நேரமும் செயல்படும் இந்த பெட்ரோல் பங்கில் பணிபுரியும் கைதிகளுக்கு ஊதியமும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கோவையில் நன்னடத்தை கைதிகள் வியாபாரம் செய்வதற்காக திறக்கப்பட்ட கோழிக்கறி கடை பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே ஒண்டிப்புதூர் பகுதியில் கோவை மாவட்ட சிறைச்சாலையின் கிளைச்சிறை உள்ளது. இந்த திறந்தவெளி சிறைச்சாலையில் உள்ள சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலத்தில் நன்னடத்தை தண்டனை கைதிகள் விவசாயம் பார்ப்பது, கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இங்கு காய்கறிகள் மற்றும் கீரைகள் பயிரிடப்படுகின்றன. இந்த பகுதியில் இருந்து பெறப்படும் பால், தயிர், தேங்காய் போன்றவை கோவை மத்திய சிறைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அங்கு கைதிகளுக்கு உணவுகள் தயாரிக்க இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் பயிர்கள் பயன்படுத்தப்படும். இதன் தொடர்ச்சியாக ஒண்டிப்புதூர் பகுதியில் இருக்கும் கிளைச்சிறையில் கோழிக்கறி விற்பனை செய்வதற்காக சிக்கன் கடை திறக்கப்பட்டுள்ளது. freedom சிக்கன் என்ற பெயரில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த கடை மக்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வரிசையில் நின்று சிக்கன் வாங்கி சென்றனர். மற்ற கறிக்கடைகளை விட சுத்தமாகவும் விலை குறைவாக உள்ளது. இது போன்ற செயல்களால் தண்டனை பெற்ற கைதிகள் மனம் திருந்தி நல்வழிப்படுத்த இது போன்ற செயல்கள் உதவிகரமாக உள்ளது. வாரம் முழுவதும் கறிக்கோழி விற்பனை நடைபெறும் என அங்கிருந்த சிறை காவலர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது,
விலை ரேட் குறைவாக இருக்கிறதுக்கு வந்து இப்போ அந்த பண்ணை மாதிரி நம்மளே வச்சுருக்கோமாங்க சார் அந்த? ஓகே ஓகே
ஆமாங்க, பண்ணையே நம்மளே கோழி பண்ணை அதில் கோழியை உற்பத்தி செய்கிறோம். நல்ல வரவேற்பு இருக்குங்க.
சார். இதை எப்படிங்க சார் அவங்க கற்றுக்கிட்டாங்க? நம்ம எதுவும் தனியாக பயிற்சி எதுவும் கொடுக்குறோமாங்க சார்?
இல்லை, எல்லாமே நம்ம ஏரியா பல்லடம் இது இந்த ஓரியன்டாக தானேங்க இருக்குங்க.
சார், இவங்க கைதிகள் எத்தனை பேருங்க சார் இந்த சிக்கன் கடையில் ஒர்க் பண்ணுறாங்க? ரொட்டீன் ஒர்க்கு அந்த மாதிரி?
16 பேருங்க மொத்தத்தில்.
ஓகே ஓகேங்க சார். 16.
மொத்தம் 4 பேசஸ்.
ஓகே ஓகே ஓகே
தென் உள்ள ப்ரொடக்ஷனில் ஒரு 4ங்க. ஒரு இதில் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு 2 பேருங்க.
சார். அதான் இங்கேருந்து எங்கெங்கே போகுதுங்க சார்? நம்ம மெயின் ஜெயிலுக்கு, அதுக்கப்புறம்
அப்புறமே ஓஏஜே போதுங்க, ஃபீமேல் jail கொடுக்குறோங்க, சிஆர்பிஎஃப் கொடுக்குறோம்.
ஃபீமேல் ஜெயிலுக்கு, அப்புறம் சரிங்க சார்.
வெளியிலையும் 4 இடத்துல சேல் பண்ணுறோம்.
சார், இப்போ இவங்களை வச்சு நம்ம பெட்ரோல் பங்க்கு, இப்போ சிக்கன் கடை இதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இது மாதிரி வேறு எதுவும் திட்டம் எதுவும் இருக்காங்க சார் இந்த மாதிரி?
நிறைய வச்சுருக்காங்கங்க.
சரிங்க.
தலைமையில் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம இது பண்ண போகிறாங்க. பிளான் இருக்குங்க.